ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாரையும் ஒரு அலாதிய சக்தி இருக்கும். அதை நம்ம உணராமலே வாழ்ந்துடுறோம், சரிங்களா? நம்மளுக்குள்ளார இருக்கும் அந்த சக்தியை பார்த்தீங்கன்னா, உங்களோட திறமை, உங்கள் தன்னம்பிக்கை, உங்களோட மன உறுதி, இதுதான் நம்மளோட பலம். அதுதான் பெரிய சக்தியே. பலவீனத்தை மறந்துடுங்க. பலவீனத்தை நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. பலவீனத்தை மறந்துடணும். நம்மளுக்கு இருக்க பலத்தை, ப்ளஸ்ஸை மட்டும்தான் நம்ம கூட்டிக்கிட்டு, அந்த ப்ளஸ்ஸை மட்டும் நம்ம மண்டையில் ஏற்றிக்கிட்டு வந்தோம்னா ஜெயிச்சிடலாம். பலவீனத்தை நினச்சோம்னாவே என்ன வேலை செய்கிறதுனே தெரியாமல் நம்ம மறந்து உக்காந்துருவோம். பலவீனத்தை மறந்துடுங்க. இது நம்மக்கிட்ட இருக்கிற பலம், மன உறுதி, தன்னம்பிக்கை, அதோட நம்மளோட திறமை, இது மூணும் தான் நம்மளோட பலம். எல்லா மனுஷனுக்குள்ளாரையும் அது இருக்கும். நம்ம அதை மறந்துடுறோம். பலவீனத்தை மறந்துட்டு பலத்தை மட்டும் யோசித்து நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் ஆரம்பித்தோம்னா, அந்த பலத்தை உணர ஆரம்பிச்சனாவே நம்ம நினச்சது நடக்குங்க. பலவீனத்தை மறந்துட்டு பலத்தை மட்டும் நம்ம நினச்சி வேலை செய்ய ஆரம்பித்தோம்னா நம்ம நினச்சது நடக்கும். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.